அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இந்த அற்புதமான திரு டாக்டர் முகுந்தன் முரளி ஐயா அவர்கள் தொடர்ந்து வருஷம் வருஷம் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த வருஷம் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செயலை ஒரு இறைவன் பேரால் நம்ம நடத்துகிறார். ஏழுமலையான் ஜோதிட விழா. எல்லாரும் திருப்பதிக்கு போயிட்டு வந்த பலன் இந்த மாநாட்டின் மூலமாக உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும். இந்த மாநாடு நடத்த சொல்லுவோம் இல்லையா, அருள் இல்லாருக்கு அவ்வுலமும் அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. எது வேணாலும் இருந்தால் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, ஆனால் கண்டிப்பாக பொருள் அப்படின்னு ஒன்று இருக்கணும். பொருள் மீன் எது வேணாலும் இருக்கலாம், காசாக இருக்கலாம், தங்கமாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய இந்த ஜோட சேவைக்கு தேவையான ஜோட கருத்துக்களாக கூட இருக்கலாம். இது எல்லாமே பொருள் சார்ந்த விஷயம். இந்த பொருள் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிடம் மட்டும் நான் எடுத்துக்கிறேன் உங்கள் அனுமதியோட, ஓகேயா? ஏன்னா பொருளுங்கிறது எல்லாத்துக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு ஒன்று. ஒரு குமரன் ஐயா கூட பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார். உங்களுடைய நட்சத்திரம் எதுவோ அதே நட்சத்திர அதிபதியினுடைய கிழமையில் ஒருத்தர் பிறந்திருந்தால் யோகமானவர்னு அர்த்தம். இது ஒரு அருமையான பாயிண்ட்டு. ஏன்னா அவர் பேசின வேகத்தில் ஞாபகப்படுத்த முடியாதனாலும் நான் மறுபடியும் சொல்லிடுறேன். உங்களுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதியே உங்களுடைய கிழமையாக வந்தால், கிழமை அதிபதியாகவும் வந்தால் உண்மையிலே அது யோகமான அமைப்பு பெற்றவர்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். இதை யார் வேணாலும் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு உங்களுக்கு நட்சத்திர அதிபதி வரலேன்னு வைங்க, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று ஒன்று எழுதுங்க. இல்லாட்டினா நீங்கள் பிறந்த கிழமையில் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வருதான்னு பாருங்க. அன்னைக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடை நீங்கள் பண்ணிக்கலாம். அன்னைக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடை பண்ணிங்கன்னா அந்த நாள்ல இருந்து உங்கள் வாழ்க்கையில் நடைமுறையில் பார்த்துக்கிட்டே இருக்கும்.
நான் ஏற்கனவே இதே மேடையில் சொல்லியிருக்கேன் போன மீட்டிங்கில். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் மணி பிளான்ட் வச்சா காசு வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்கா இல்லையா? மணி பிளான்ட் செடி வச்சா காசு வரும்னு எல்லாருக்கும், நம்ம ஜோசியருக்கு இல்லை பொதுமக்களுக்கே தெரிஞ்ச விஷயம். அப்போ அந்த மணி பிளான்ட் கருகி போச்சுன்னா காசு ஏதோ நஷ்டமாக போகுதுன்னு அர்த்தம். இது நம்பிக்கை சார்ந்த விஷயம். அந்த மணி பிளான்ட் செடியில் மூணு ரெண்டு அஞ்சு ஒம்போதுங்கிற ஒரு நம்பரை மட்டும் எழுதி ஒரு அட்டையில் ஒரு விசிட்டிங் கார்டு சைஸில் பெண்களுக்கு அவ்வளோ ஒரு பலம், ஒரு வலிமையான ஒரு பலம் எண்களுக்கு மட்டும் இருக்குது. நம்மளுக்கு கிரகம் சில பேருக்கு தெரியும். இப்போ யோசிக்காதீங்க, பணம் வரணும், பிள்ளைய கட்டி கொடுக்கறதுக்கு தங்கம் வேணும், இன்னைக்கு தங்க விலை கிருன்னு ஏறிடுச்சு, நான் சீட்டு போட்டு வச்சுருந்தேன், அந்த சீட்டு போட்டு வச்சிருந்த காசில் இப்போ பாதி தங்கம் கூட வாங்க முடியாதமா இருக்குது. இப்படிலாம் ஒரு கவலைகள் பொதுமக்கள்கிட்ட இருக்கும். இப்போ தங்கம் வேணும் அப்படின்னு அதாவது தேவைக்கு, நல்லா கேட்டுக்கங்க, தேவைக்கு மேலேயும் வரும். உங்கள் தேவைக்கு ஒரு தங்கம் வரணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த நம்பரை எழுதி வச்சுக்கோங்க. இந்த நம்பரை எழுதி உங்கள் நகைப்பெட்டி காலியாக இருந்தால் கூட வைங்க, அதில் நிச்சயமாக யாருக்கெல்லாம் நிறைஞ்சிருக்கோ இந்த நம்பர் மூலியமாக உங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ, நம்ம முரளி முகுந்தன் ஐயா இந்த மீட்டிங்க்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பார், அதில் ஒரு தொகையை அவர்கிட்ட கொடுத்துருங்க. வாங்கின பிறகு, தங்கம் நிறையா சேர்ந்த பிறகு அந்த நம்பரை குறிச்சிக்கோங்க, நான் எழுதி தந்தேன். அதாவது ஆறு பூஜ்ஜியம் நாலு ஒன்று, ஆறு பூஜ்ஜியம் நாலு ஒன்று, ஆறாயிரத்தி நாற்பத்தொன்னுன்னு சொல்லக்கூடாது. அதனால தான் தனித்தனியாக சொல்கிறேன். ஏன்னா நம்மளால டக்குன்னு ஏங்க அறுபது நாற்பத்தொன்னுன்னு வண்டி நம்பர் மாதிரி சொல்லுங்கன்னு அப்படியும் சொல்லக்கூடாது. உங்களுக்குன்னு ஒரு தனி வேல்யூ இருக்குல்ல. அப்போ இன்னொருத்தர் யாராவது திடீர்னு ரோட்டில் போகிறோன்னோட உங்கள் இவர் யாருங்க, உங்கள் வீட்டுக்காரம்மாவுன்னு யாராவது ஒரு லேடிஸை பார்த்து கேட்டால் அந்த அம்மாவுக்கும் சாக்கடிக்கும், அவருக்கும் கூட போ போய் ரோட்டில் போய்கிட்டு இருக்கும்போது கேட்டால் சாக்கடிக்கிற மாதிரி நம்பரை தனித்தனியாக சொல்கிறேன். ஆறு பூஜ்ஜியம் நாலு ஒன்று தங்கம் வாங்குறது. இந்த மணி பிளான்ட்ல மூணு ரெண்டு அஞ்சு ஒம்பது எல்லாரும் இந்த நம்பரை நோட் பண்ணிக்கங்க. உங்கள் பர்ஸில் அந்த ஒரு வாரத்துக்கு மேலே எடுக்க எடுக்க வர்ற வர்ற மாதிரி ஒரு வருமானம் நிச்சயமாக வரும். தயவுசெய்து இந்த மாத சம்பளம் வாங்குறவங்க இதை கேட்காதீங்க. இந்த இப்போ சொல்கிறது பூரா உங்களுக்கு இலவசம். இதன் மூலியமாக வருமானம் வந்தால் இந்த மையத்துக்கு உங்களால் முடிஞ்ச வந்த பிறகு நன்கொடையாக அனுப்புங்க அவருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு ஏழு நாலு அஞ்சு மூணு ஏழு நாலு சிவப்பு கலரில் எழுதுங்க. செவ்வாய்க்கு உண்டான நிற சிவப்பு. இந்த மாதிரி ரெண்டாம் பாவத்துக்கு அதிபதி யாரோ அந்த நிற பேனால் எழுதி வச்சிங்கன்னா நூறு சதவீதம் உங்கள் பர்ஸு நிறைஞ்சிருக்கும். நான் என் பர்ஸில் எழுதி வச்சுருக்கேன், பர்ஸு நிறையா காசும் வச்சுருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ஜெயிச்சா சந்தோஷம், ஜெயிக்கலைன்னாலும் மறுபடியும் கேளுங்க. அதுக்கு ஏதாவது இன்னொரு மாற்று வழி இருந்தால் அந்த நம்பரையும் தர்றேன். வாழ்த்துக்கள், நன்றி.